ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறையும் T20 உலகக்கோப்பை நாங்கள் தாங்க வெல்வோம், நீங்கள் வேணால் பொறுத்துந்து பாருங்கள். அதே போல் பாகிஸ்தான் அணி எங்களை பார்த்து பயப்படுறாங்க, அதுதான் அவங்களோட விளையாடுறதுக்கு எங்கள் கூட காரணமாக நாங்கள் எடுத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு T20யில் பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட எதிராக இந்த வேர்ல்டு கப் நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்தும் இன்றைக்கி தொடங்க போகிற வேர்ல்டு கப் குறித்தும் ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க இந்திய அணியோட கேப்டன் Suriya Kumar Yadav. அவர் என்ன பேசினார், பாகிஸ்தானை கழுவி ஊற்றிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் தொடங்குதுங்க. முதல் மேட்ச்சு நம்ம வந்து நமீபியா கூட விளையாட போகிறோம். கண்டிப்பாக ஒரு செம மேட்ச் இருக்குன்னு சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Suriya Kumar Yadav பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி எங்ககிட்ட விளையாடுறதுக்கு பயப்படுறாங்க நாங்கள் நினைக்கிறேன், அதனால தான் அவங்க விளையாட மாட்டுறாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நாங்கள் தான் அதிக வின்னிங் பர்சன்டேஜ் வச்சுட்டு இருக்கோம் அவங்க அணி ஆப்போசிட்டாக. இந்த போட்டி வந்தால் ஏன் தோக்கணும்னு சொல்கிறதோ அவங்க வேணான்னு சொல்கிறவங்களோ எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே போல் இந்த முறை T20 உலகக்கோப்பை நாங்கள் தாங்க வெல்வோம். இது வரைக்கும் யாருமே அவங்க சொந்த நாட்டில் நடத்து T20 world cup வெற்றி பெறல, அது ஒரு ரெக்கார்டு இருக்குது. அதே போல் தொடர்ச்சியாக 2 T20 world cup யாரும் வெற்றி பெறல, அது ஒரு ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்டை நாங்கள் இப்போ கண்டிப்பாக புறக்கணிப்போம். அதுக்கோசரம் தான் நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பாகிஸ்தான் அணி எங்களுக்கு கண்டிப்பாக அவங்க கூட நாங்கள் விளையாடணும் தான் எதிர்பார்க்குறோம். அவங்க கூட விளையாடி நாங்கள் நல்லா ஸ்டேஜில் நல்லா எல்லா டீமும் ஜெயிச்சு தான் நாங்கள் கோப்பை வெல்லணும்னு நினைக்கிறோமே தவிர இவங்க கூட விளையாடக்கூடாது அவங்க கூட விளையாடக்கூடாது நான் நினைக்கல. கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி எங்கள் கூட விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Suriya Kumar Yadav பார்த்தீங்கன்னா தலைவன் பாகிஸ்தானை கலாய்ச்சிருக்காருன்னு சொல்லலாம், கலாய்க்கலன்னு சொல்லலாம், அந்த மாதிரி பேசியிருக்காரு. ஓகேங்க, அவர் சொல்கிறதான் 100க்கு 100 உண்மைங்க. நாங்கள் எல்லா டீமும் அடிச்சுட்டாங்க இதுக்கே போனோம்பா, கோப்பை வெல்லணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. கரெக்டுங்க, இந்திய அணி உண்மையாக தரமான அணியாக இருக்காங்க. இன்றைக்கி ஒரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹர்ஷித் ராணா வேறு இன்ஜுரியா, டிஎஸ்பி சார்ஜ் எடுக்க போகிறாராம். அதாவது டிஎஸ்பி யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிராஜ். எஸ், சிராஜ் பார்த்தீங்கன்னா இப்போது ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இந்திய அணியில் T20 world கப்பில் உள்ளே வரப்போகிறதாகவும் தகவல்கள் வந்திருக்குங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் விளையாடி இருக்காருங்க நம்ம சிராஜ், அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது. கடைசியாக 2024 தான் விளையாடினார், அதுக்கப்புறம் விளையாடல. இருந்தாலும் அவர் IPL கண்டினியூவாக விளையாடி இருக்கிறனால நல்ல அனுபவம் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் அணியில் எடுக்க போகிறாங்க. நல்ல போலிங் யூனிட்டுங்க. ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஹர்தீப் சிங் இருக்கார், அப்புறம் ஜஸ்பிரித் பும்ரா இருக்காங்க, ஹர்திக் பாண்டியா, சிவம் துபேன்னு சொல்லிட்டு 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யூனிட் இருக்குது. அதுவும் இந்தியா பீச்சில் இதே அதிகம் தான். ஸ்பின்னர்ஸை வச்சு விளையாடுவாங்க மீதி. பட் சிராஜுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டால் ஏன்னா சின்ன டீமில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா விளையாட போகிறாங்க முதல் T20 போட்டி, பாகிஸ்தான் விளையாட போகிறாங்க நெதர்லாண்டு கூட. அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குது. யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.